Hello all, restaurant style veg fried rice வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்குறது பார்த்திங்கன்னா முட்டைக்கோசும் அந்த குடைமிளகாயும் தான். ஸோ அது ரெண்டையும் கண்டிப்பாக நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ரெடியாக வச்சுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு பூண்டு பல்ல இது மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸில் கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இது லைட்டாக வதங்கி வந்த பிறகு மற்ற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டும் பீன்ஸும் லைட்டாக வதங்கி வந்த பிறகு நம்ம பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. ஆரம்பத்திலே பார்த்திங்கன்னா நம்ம கோஸும் கேப்சிகமும் சேர்க்கக்கூடாது. இந்த காய்கறி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு லாஸ்ட்டாக தாங்க சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கும் போதே பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸ், இந்த பச்சை பட்டாணி எல்லாம் பாதி அளவுக்கு நல்லா வெந்துடும். அதன் பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க முட்டைக்கோசையும் கேப்சிகத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது ஆரம்பத்திலே சேர்த்தோம்னா சீக்கிரமே வெந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் எல்லா காய்கறியும் நல்லா வதங்கின பிறகு லாஸ்ட்டாக முட்டைக்கோசையும் குடைமிளகாயும் சேர்த்து வதக்கணுன்னா ரைஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம எடுக்கிற சாதம் வந்து வேக வைக்கும் போதே ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டோம்னா இது மாதிரி உதிரி உதிரியாக நல்லா இருக்குங்க. சாதம் நல்லா வெந்திருக்கணும். அதே நேரத்தில் ஆறி போய் நல்லா இந்த அளவுக்கு உதிரியாக இருந்துச்சுன்னா நமக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்பவே நல்லா சூப்பராக பொல பொலன்னு நல்லா கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்க இந்த சாதத்தில் ரெண்டு கப் அளவு சேர்த்துக்கலாங்க. சாதம் எப்பயுமே சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக ஆறுன சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டோம்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கரண்டியை வச்சு ரொம்ப அழுத்தாமல் லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம சால்ட்டு பார்த்துக்கிட்டு சால்ட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட்டும் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. இதில் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை. இதில் காரம்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் தான். அதனால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பெப்பர் பொடி சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டான ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டா கூட ஃப்ரைட் ரைஸ் பார்த்திங்கன்னா பாதி வெந்திருக்கும், பாதி வேகாமல் இருக்கும். ஆனால் வீட்டில் செய்கிற இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து கரெக்டான பக்குவத்தில் பதமாக நல்லா டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Delta Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.